இந்தியாவோட கருப்பு நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாங்க. என்னன்னா, இன்னைக்கு அகமதாபாத்லேருந்து லண்டன் கிளம்புல ஃப்ளைட்டு 242 பேரோட போன ஃப்ளைட்டு ஒருத்தர் கூட உயிரோட இல்லை இப்போது. அப்படி தான் நியூஸ் இருந்தது இது வரைக்குமே. ஒரே ஒருத்தர் மட்டும் இப்போ ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நியூஸ் வந்தது. அவர் மட்டும் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக தப்பிச்சு இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். மற்ற எல்லாருமே இறந்துட்டாங்க. அதில் ஏகப்பட்ட குழந்தைகள் எல்லாருமே இருக்காங்க. அதுதான் இப்போ வந்து ரொம்பவுமே ஒரு ஹாட்டான டாப்பிக்காக இருக்குது இந்தியா முழுக்கவுமே. அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக என்னென்னு சொல்கிறேங்க. இன்றைக்கி மதியமாக சரியாக ஒரு 1:10 அந்த டைமில் வந்துட்டு அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு வந்து ஃப்ளைட்டு கிளம்புது. என்னென்னா 230 பயணிகள், அதுக்கப்புறமா வந்துட்டு பைலட்டு, அதில் இருக்க அந்த பணிப்பெண்கள் எல்லாத்தோட சேர்த்து ஃப்ளைட்டு கிளம்புது. அது கிளம்புன அந்த ஒரு நிமிஷத்துலேயே வந்து 2700 அடி வரைக்குமே வந்துட்டு அவ்வளோ ஸ்பீடாக எடுத்திருக்குது. அதில் பயணம் செஞ்ச பயணிகள் எல்லாமே வழக்கத்துக்கு மாறாக ஏதோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்துட்டு ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஃபீல் பண்ணிட்டு அவங்க நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து போட்டதை யூடியூப்லலாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோன்ஸ்லாமே கிடச்சிருது. அதில் தான் பார்த்து நிறைய வீடியோஸ் எல்லாமே சோசியல் மீடியாஸ்லலாம் இருக்குது. இது தொழில்நுட்ப கோளாறா என்ன அப்படின்னு தெரில. டக்குன்னு அந்த 3வது நிமிஷத்துலேயே டக்குன்னு ஃப்ளைட்டு வந்து கீழே விழுந்து அதில் அந்த எரிபொருள் நிரப்பியிருக்காங்க பார்த்தீங்களா. லண்டன் ரொம்ப நேரம் ட்ராவல், அதனால் எரிபொருள் அதிகமாக நிரப்பினதால் மேபி வந்து அது ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ளைட்டு கிளம்புன 3வது நிமிஷத்துலேயே அவ்வளோ ஹைட்டில் இருந்து கீழே விழுந்து அதில் இருக்க எல்லாருமே இறந்துட்டதா சொல்கிறாங்க. அப்படியே அது கீழே விழுந்திருந்தாவது கொஞ்சம் ஒருத்தங்க 2 பேராவது மேபி உயிர் பொழைச்சிருக்க நிலைமை இருந்திருக்கலாம். பட் அதில் வந்து எரிபொருள் நிரப்பி அதிக அளவில் வச்சுருந்தாங்க. அந்த எரிபொருள் எல்லாமே வந்துட்டு வெடித்து சிதறி அதுக்கு பக்கத்தில் இருந்தவங்களும் அது வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் மேலே வந்துட்டு மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல் இருந்தது, அது மேலே தான் வந்து மோதுனது. அதிலிருந்து எத்தனையோ பேர் இறந்துட்டதா சொல்கிறாங்க. இன்னொன்று, இத்தனைக்கும் வந்து அந்த ஃப்ளைட்டை வந்துட்டு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட்ஸ் தான் வந்துட்டு ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. என்னென்னா அந்த பைலட் வந்து ஒரு 8100 மணி நேரம் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி வந்துட்டு அவர் பைலட்டாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு கோ பைலட் இருந்திருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரு 1200 மணி நேரமோ 1000 மணி நேரத்துக்கு மேலே வந்துட்டு அவரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு பைலட் தான், கோ பைலட் தான். இப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒன்று தப்பாக நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சு மே டே கால் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. மே டே கால்னா அவங்க அந்த அவங்களுக்குன்னு உண்டான அந்த ஆஃபீஸ்க்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று ஒரு சிக்னல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கால் பண்ணி சொல்ல சொல்ல அந்த ஒரு சிக்னல் கட் ஆயிடுச்சுங்களாம்மா. அப்படியே வந்துட்டு டக்குன்னு இந்த அதுக்குள்ளே தான் இந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அதில் அந்த விமானத்தை பற்றி தெரிஞ்சவங்க அதில் இருந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் பிளாக் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், அது வந்து மிஸ் ஆகிருக்குது. அது மிஸ் ஆனாதான் அது உண்மையிலுமே என்ன கிடைச்சாதான் அது உண்மையாகவே என்ன காரணம் அப்படின்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவ்வளோ நேரமாக வந்துட்டு எல்லாருமே இறந்துட்டதா சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் இப்போ அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வந்துட்டு அந்த அப்படி குதிச்சு உயிர் பொழைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சிவியரான சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் என்னன்னு தெரியும். உண்மையாகவே வந்துட்டு யாரோட மிஸ்டேக் அப்படின்னு இது வரைக்குமே தெரியலங்க, கண்டுபிடிக்கவும் முடியல. ஏன்னா இன்னைக்கு மதியம் தான் இந்த ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது அதெல்லாமே வந்து தெரியும். இது வந்துட்டு இந்த ஃப்ளைட்டு வந்து இப்போது ஏர் இண்டியாவா, இதை வந்து இப்போ டாட்டா தான் வந்துட்டு ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்துட்டு கவர்மெண்ட்டு தான் வச்சுருந்தாங்க, அதுக்கு முன்னாடி டாட்டா தான் வச்சுருந்தாங்க. திரும்பவும் அந்த டாட்டா கிட்ட விற்றுட்டாங்க. இப்போ வந்து அந்த டாட்டாலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயிரிழந்தவங்க ஒவ்வொரு குடும்பத்துக்குமே வந்துட்டு நாங்கள் 1 கோடி கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மெடிக்கல் காலேஜ், அந்த ஹாஸ்டல்ஸு அதெல்லாமே நாங்களே கட்டி கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து என்ன நியூஸ் வருதோ நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேங்க.